ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினான்கு சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பில் பதம் நாற்பத்தி ஒன்று. புருஷேஷு அபி ராஜேந்திர சுபாத்திரம் பிராமணம் விது தபசா வித்யயா துஷ்ட்யா தத்தே வேதம் ஹரேஸ்தனும். One by word meaning. புருஷேஷு மனிதர்களில், அபி உண்மையில், ராஜேந்திர அரச சிரேஷ்டரே, சுபாத்திரம் மிகச்சிறந்தவர், பிராமணம் தகுதியுடைய பிராமணர், விது என்பதை ஒருவன் அறிய வேண்டும், தபசா தவத்தின் பயனாக, வித்யா கல்வி, துஷ்டியா மற்றும் மனநிறைவின் பயனாக, தத்தே அடைகிறான், வேதம் வேத ஞானத்தை, ஹரே பரமபுருஷரின், தனம் உடலாக அல்லது பிரதிநிதியாக. டிரான்ஸ்லேஷன். அரசே, அனைத்து மனிதர்களிலும் தகுதி வாய்ந்த ஒரு பிராமணரை இந்த ஜட உலகிலேயே மிகச்சிறந்தவராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனெனில் இத்தகைய ஒரு பிராமணர் தவம், வேத கல்வி, மன நிறைவு ஆகியவற்றை பயிற்சி செய்வதன் மூலமாக பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் திருமேனியின் ஒத்த ஒரு பகுதியாகவே மாறிவிடுகிறார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே முழுமுதற் கடவுள் என்பதை வேதங்களிலிருந்து நாம் அறிகிறோம். ஒவ்வொரு ஜீவராசியும் ஒரு தனிப்பட்ட புருஷனாவான். முழுமுதற் கடவுளாகிய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரோ பரம புருஷராவார். வேத ஞானத்தை கற்றறிந்தவரும் ஆன்மீக விஷயங்களில் நன்கு பரிச்சயம் உள்ளவருமான ஒரு பிராமணர் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் ஒரு பிரதிநிதி ஆகிறார். எனவே இத்தகைய ஒரு பிராமணரை அல்லது வைஷ்ணவரை ஒருவன் பூஜிக்க வேண்டும். ஒரு வைஷ்ணவர் ஒரு பிராமணரை விட மேலானவர் ஆவார். ஏனென்றால் தான் பிரம்மன், ஜடமல்ல என்பதை மட்டுமே ஒரு பிராமணர் அறிகிறார். ஆனால் ஒரு வைஷ்ணவரோ தான் பிரம்மன் என்பதை மட்டுமல்லாமல் பரபிரம்மனின் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பரமபுருஷராகிய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பரபிரம்மனின் ஒரு நித்திய தொண்டன் என்பதையும் ஒரு வைஷ்ணவர் அறிந்திருக்கிறார். ஆகவே ஒரு வைஷ்ணவரை வழிபடுவதானது ஆலயத்தில் விக்கிரகத்தை வழிபடுவதைக் காட்டிலும் மேலானதாகும்.
விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகுரார் சாக்ஷாத் தரித்வேன சமஸ்த சாஸ்திரை என்று கூறுகிறார். அதாவது பிராமணர்களில் மிகச் சிறந்தவரும் வைஷ்ணவர்களில் மிகச் சிறந்தவருமான தூய பக்தரான ஆன்மீக குரு எல்லா சாஸ்திரங்களிலும் பரமபுருஷ பகவான் கிருஷ்ணருக்கு சமமாக கருதப்படுகிறார். இதனால் ஒரு வைஷ்ணவர் தன்னையே கடவுள் என நினைத்து கொள்கிறார் என்பது இதன் பொருள் அல்ல. இத்தகைய ஒரு எண்ணம் தெய்வ நிந்தனை ஆகும். பிராமணர் அல்லது வைஷ்ணவர் ஒருவர் பரமபுருஷ பகவானுக்கு சமமாக வழிபட்ட போதிலும் இத்தகைய ஒரு பக்தர் எப்போதும் பகவானிடம் விசுவாசமுள்ள ஒரு சேவகராகவே இருக்கிறார். பரமபுருஷரின் பிரதிநிதி என்ற எண்ணத்தினால் ஏற்படக்கூடிய கௌரவத்தை அனுபவிக்க அவர் முயற்சி செய்வது இல்லை. ஒரு தூய பிராமணர் அல்லது மிகச்சிறந்த தூய பக்தரான வைஷ்ணவர் ஒருவர் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு சமமாக வழிபட்ட போதிலும் இத்தகைய ஒரு தூய பக்தர் எப்போதும் பகவான் கிருஷ்ணரிடம் விசுவாசமுள்ள ஒரு சேவகராகவே இருக்கிறார். பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரின் பிரதிநிதி தான் என்ற எண்ணத்தினால் ஏற்படக்கூடிய கௌரவத்தை அனுபவிக்க அந்த வைஷ்ணவ வைஷ்ணவர் முயற்சி செய்வதே இல்லை. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினான்கு சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பில் பதம் நாற்பத்தி ஒன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.